Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe Kerala ஃபேமஸான நேந்திரம் பழ சிப்ஸ் தான் பண்ணியிருக்கேன். இந்த banana chips பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. நாலே நாலு பொருட்களில் ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் செஞ்சானா நீங்கள் திரும்பி கடையை போய் வாங்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டுங்க. வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்காத லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பனானா எடுத்திருக்கேன். பழமாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக அந்த கலர் பார்த்துக்கோங்க. பனானாவில் லைட்டாக எல்லோயிஷாக இருக்கிற மாதிரி பனானா வாங்கி இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ அதோட தோலெல்லாம் எடுத்த உடனே நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா அதோட கலர் நல்லா சேஞ்சஸ் ஆகிடும். அதனால் எல்லா பழத்தோட தோல் எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் நேந்திரம் பழம் சிப்ஸு பண்ணுறதுக்காக மூணே மூணு நேந்திரம் பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காய் வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி நல்லா பழுத்தும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து வாங்கினா தான் சிப்ஸு சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் தோல் எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் மூணு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது இப்போ நம்ம ஆயில் வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நேந்திரம் பழம் சிப்ஸ் பண்ணுறதுக்கு மெயினானது நமக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான். ஆஃப் லிட்டர் தேங்காய் எண்ணெய் நமக்கு தேவைப்படும். இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றி சூட வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஹீட் ஆகணும் எண்ணெய். அதனால் நம்ம வெயிட் பண்ணி நம்ம பழ சிப்ஸு வந்து டைரெக்டாகவே சீவி போட போகிறோம். நம்ம முன்னாடி சீவி வைக்கக்கூடாது. இப்போ நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நேந்திரம் பழத்தை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைஸில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். அது மாதிரி ஆயில் ஹீட்டாக இருக்குது. ஸ்லைஸும் நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். கையில் அடிப்படாமல் கவனமாக பண்ணி சிப்ஸு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பெரிய பெரிய பபுள்ஸாக வந்துட்டுருக்கு பாருங்கள். அது லைட்டாக குறையும் போது இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடும் வெந்த பிறகு தான் நம்ம மஞ்சள் பொடி, தண்ணி, உப்பு மிக்ஸ் பண்ணது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது ஊற்றும் போதும் வெடிக்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா தண்ணி சேர்த்தனால. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதுவும் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம சிப்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஆனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போது நல்லா வெந்திருக்கு. அதோட சவுண்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போ சிப்ஸு வெந்தோன்னா அதோட எண்ணெய்க்கு மேலே வந்து வெளியில் மேலே மிதக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜ் தான் சிப்ஸு நல்லா வெந்திருக்குன்னு தெரியும். இப்போ நல்லா மேலே வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான டைமு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த நேந்திரப்பழ சிப்ஸ் பிடிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் ரயில்வே ஸ்டேஷன் சைடில் அதே மாதிரி ஏதாவது ஊருக்கு போகும்போது எல்லாமே இந்த சிப்ஸ் பண்ணது பார்க்கும்போது என்ன ரொம்ப அட்ராக்ஷனாக போய் பார்ப்பேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க, நம்மளால் பண்ண முடியாதுன்றது யோசித்து பார்த்தேன். ஆனால் நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ண முடியுன்றது நான் பண்ணும்போது தான் எனக்கு தெரியுது. உண்மையிலே ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. நம்ம கோகோனட் ஆயில் நம்ம எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது இனி நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் என்ஜாய் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.